ஹோம்ஒர்க்லாம் முடிச்சிட்டியாப்பா?
ஆ முடிச்சிட்டேன்ப்பா.
முடிச்சிட்டியாப்பா?
முடிச்சிட்டேன்ப்பா.
எக்ஸாமுக்கு வேறு படிக்கணும், ஒழுங்கா படிச்சுக்க.
சரிப்பா சரிப்பா சரிப்பா. பா, எங்கள் ஸ்கூலில் ஃபீஸ் கட்ட சொன்னாங்கப்பா.
ஸோ சார் ஆமாம், இந்த கடன் தொல்லை. சரி, நமக்கு ஒருத்தவர் தெரிஞ்சவர் இருக்கார்ல, ஆ அந்த இடத்துல தானே இருக்காரு. சரி போய் கேட்டு பார்ப்போம். ஐயா ஐயா ஒரு ஏழாயிரரூவா கடன் கொடு மட்டும் கொடுங்கய்யா.
நீ அந்த நியூஸ் பேப்பர் போடுற குமார் தானே?
ஆமாம் ஐயா, உங்களுக்கு எப்படியா தெரியும்?
எங்கள் வீட்டுக்கும் நியூஸ் பேப்பர் போட்டிருக்க தெரியும். இப்போ உனக்கு என்னவா?
ஐயா எனக்கு ஒரு ஏழாயிரரூவா ஃபீஸ் வேணும்யா.
அவ்வளோதானே? இப்போ ஒரு சிட்டை எழுதி தரேன், வாங்கிக்க. ஆ, அதில் ஒரு சைனை போட்டுரு.
சரி ஒரு சைன். ஆ சரிங்கய்யா.
ஆ, இந்த அதில் ஒன்று சைன் போட்டுரு. இந்த ஒன்று எழுதி தெரியும், அதுலேயும் சைன் போட்டுரு.
சரிங்க போட்டேன்யா.
போட்டல? ஆ சரி. அந்த சிட்டையை கிழிச்சு கொடுக்குறேன், அதை பத்திரமா வச்சுக்க. கடன் கேட்கும்போது கரெக்டாக கொடுக்கணும். அந்த இந்த நீ அலக்களி பண்ணக்கூடாது. இந்த இப்போ போய் கொஞ்சம் காசு கம்மியாக இருக்குது, இப்போ எடுத்துகிட்டு வந்துடுறேன். சரி, இந்தா ஏழாயிரரூவா. சரி, இந்தா இந்தா ஏழாயிரரூவா வச்சுக்க. அடுத்த தடவை கரெக்டாக இருக்கணும். டேட்டு இந்த டேட்டில் கரெக்டாக கொடுத்துடணும், புரியுதா? ஆ
ஆமாண்ணே, சரிண்ணே,
ஆ சரி, இப்போ போயிட்டு வாங்க.
ரொம்ப நன்றிய்யா.
ம் சரி.
பா பா பா, எனக்கு அந்த சைக்கிள் வாங்கித்தாப்பா.
என்னப்பா? அந்த சைக்கிள்லாம் வாங்குற அளவு காசு இல்லைப்பா.
பா ப்ளீஸ்ப்பா.
எப்பா அந்த சை பக்கத்தில் இருக்க சைக்கிள் கூட வாங்கிக்கப்பா.
சரிப்பா, நான் இந்த சைக்கிளே வாங்கிக்கிறேன்ப்பா.
நீ அந்த கடன் வாங்கின குமார் தானே?
ஆமாய்யா,
ஆ, இப்போ என்னவா உனக்கு?
இந்த பையனுக்கு சைக்கிள் வாங்கலான்னு வந்தோம். அந்த சின்ன சைக்கிள் தரீங்களாண்ணே? எவ்வளோ ரேட்?
சின்ன சைக்கிள் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. உங்களுக்கு?
இந்த இந்த யோசிச்சு சொல். நான் ஒரு ஐநூறுரூவா குறைச்சி தர முடியுமாண்ணே?
சரி, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கோங்க.
ம்
தம்பி, நீ எத்தனாவது?
அண்ணே, நான் சிக்ஸ்த்துண்ணே.
சரி சரி, நல்லா ஓட்டணும், நல்லா படிக்கணும், எதுலேயும் கோட்டை விட்டுறக்கூடாது தம்பி. சரி, இந்தா உனக்கு சைக்கிளுக்கு சிட்டா வாங்கிட்டு எனக்கு பணத்தை கொடு.
ஒரு ரெண்டாயிரரூவா தானே இருக்குது. சரி இப்போ வச்சுக்கோங்க. கரெக்டாக இருக்கானே எண்ணிக்கோங்க.
ஆ, இந்தா என்னைக்கு இருக்கேன்ப்பா, பொறுப்பா. ஆ, கரெக்டாக இருக்குது.
கரெக்ட். சரிண்ணே, ரொம்ப நன்றிண்ணே.
ஆ சரி.
சைக்கிளை வெளியே வச்சு விட்றேன், எடுத்துக்குங்க.
ஆ ஆ சரிண்ணே.
சரி தூக்கி விடவா?
ஆ தூக்கி கூட வச்சு விடுங்கண்ணே.
ஆ சரி சரி தூக்கி விட்றேன். சரி வீட்டுக்கு கொண்டு போங்க நீங்கள்.
ஆ சரிண்ணே, நன்றி.
நன்றி.
உன் வீட்டுக்கு வா, உனக்கு இருக்கு, பார்த்துக்கலாம்.
பா சைக்கிள் ஓட்டவா?
ஆ சரிப்பா, ஓட்டுப்பா.
சரிப்பா.
இந்த கடன் தொல்லை வேற.
ஐயா ஜாலி, சைக்கிள் ஓட்டுறேன் சைக்கிள் ஓட்டுறேன். ஆ
ஏன்பா அழுகுற?
பா கீழே விழுந்துட்டேன்ப்பா.
இதுக்கு தானே உனக்கு சைக்கிள் வாங்க வரான்னு. இப்போ சைக்கிள் ஓட்டி உனக்கு இதுதான் தேவை.
வாங்க உள்ளே வாங்க, உட்காருங்க உட்காருங்கய்யா.
இல்லை வேணாம்யா, இல்லை வேணாம்யா.
ஏ உட்காருயா.
சரி உக்காரேண்டி, ஏன் இப்படி கோவமா பேச?
ஐயா ஃபீஸை கட்டுற மொதல் வழியை பாருங்க. ஃபீஸ் கட்டாமல் இங்கே எங்களுக்கு வேலை விட மாட்டேங்குது. அங்கங்கே பிரின்சிபல் எல்லாம் கேட்குறாங்க. நாங்கள் என்ன பண்ணுறது?
இந்த நாளைக்குள்ளே கட்டிடுறேன்யா.
ம் கட்டினேன். நல்லா உன் பையன் கபடி கபடின்னே திரியிறான். நல்லா படிக்கவும் மாட்டேங்கிறான், ஒன்றும் படிக்க மாட்டேங்கிறான். மொதல் ஃபீஸை கட்டுற வழியை பாருங்க. இந்தாங்க பிடிங்க, சீட்டு எழுதி தரேன், சைனை போடுங்க. ஃபீஸை கட்டாட்டி பார்த்துக்குங்க. மொதல் ஃபீஸை கட்டுற வழியை பாருங்கய்யா, எனக்காக போங்க. மொதல்
நீயும் பெண்ணும் போட.
ஃபீஸை கட்ட.
நீ அந்த கடன் வாங்கின குமார் தானே, நீ எப்போ காசு தருவ?
தான் நாளைக்கு கூட தந்துடுவேன்யா.
ஆ நீ பார்ப்போம் பார்ப்போம், நாளைக்கு தரலன்னா உன் வீட்டை விட்டு நான் என்ன பண்ணுறேன்னு பாரு. உன்னைய
ஏ சாரியா, மன்னிச்சுக்கோங்கய்யா.
பாரு, நாளைக்கு உன்னை எங்கே விடுறேன்னு பாரு.
ஐயோ ஒரே தலைவலியாக இருக்கு இந்த கடனோட. சரி போய் தூங்குவோன்ட்டு. ஸோ போய் தூங்குவோம். ஸோ இந்த கடன் வேற மண்டைக்குள்ளே தெரிஞ்சுக்கிட்டு நல்லா தூங்குப்பா. ஸோ ச பையனை விட்டு பிரியிறோம் ஒரே மாதிரி இருக்கே. ஆ ஆ ஆ மயக்கமாக வருதே. ஆ பையா என்னை மன்னிச்சுக்கடா. ஆ அவ்வளோ.